சங்கீதம் எட்டு வசனம் ரெண்டு. பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பெலன் உண்டு பண்ணினீர். பிள்ளைகளை குறித்த பாரத்தோட இருக்கிற பெற்றோருக்கு இன்னைக்கு கர்த்தர் தருகிற ஒரு வார்த்தை, பிள்ளைகள் பாலகர் வாயில கர்த்தர் பெலன் உண்டு பண்ண போகிறார். துதி எழும்ப போகிறது. அவங்க வாயிலிருந்து வருகிற வார்த்தை பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போடும். வல்லமை உள்ளவர்களாய், அபிஷேகம் நிறைந்தவர்களாய், அநேகருக்கு ஆசிர்வாதமான ஒன்றாக உங்க பிள்ளைகள் மாறப்போறாங்க. இன்னைக்கு உங்க பிள்ளைகளுடைய வாயில பேச்சு வராம இருக்கலாம், திக்கு வாயா இருக்கலாம், மந்த நாவாக இருக்கலாம். இல்ல உங்க பிள்ளைகளுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் அநேகரை காயப்படுத்துகிற வார்த்தைகளாக இருக்கலாம். இல்ல அவங்க வாயில தேவையில்லாதவைகளை போடுகிறவர்களாக இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களோட தான் பேசுறாங்க. நீ தொடர்ந்து ஜெபிச்சுட்டே இரு. உன் முழங்கால உன் பிள்ளைக்காக முடக்கி கொண்டே இரு. உன் கண்ணீர் உன் பிள்ளைக்காக சிந்திக்கொண்டே இருக்கட்டும். ஒரு நாள் வருது, அந்த நாளில் உன் பிள்ளைய நான் மகிமையா நிறுத்துவேன். உன் பிள்ளையுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை அநேகருக்கு ஆசிர்வாதமாக மாறும். பகைஞனையும் பழிக்காரனையும் உன் பிள்ளை தான் அடக்கி போட போறான். உன் பிள்ளையுடைய வாயில நான் பலன் உண்டு பண்ண போகிறேன். உன் பிள்ளையுடைய வாயில துதி எழும்ப போகிறது. எனக்கு தான், என் பிள்ளைக்கு தான் அப்படின்னு அந்த வார்த்தையை அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. ஒருவேளை உங்க வீட்டில் ஒரு குழந்தையோ ஒரு பாலகரோ இல்லாம இருக்கலாம். ஆனா உங் கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் உங்க வீட்டில் பிறக்க போற குழந்தைகள் பாலகர்கள் வாயில கர்த்தர் பலனை துதிய உண்டு பண்ணி பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போடுகிற அபிஷேகத்தை பிள்ளைகள் மேல வைத்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இந்த வார்த்தையை ஸ்தோத்திரம் சொல்லி அப்படியே இன்னைக்கு ஃபுல்லாக இதை நம்ம சொல்லிட்டே இருக்க போகிறோம். கர்த்தர் ஒரு நாள் இந்த வார்த்தைகளை உங்கள் வாழ்க்கையில், உங்கள் தலைமுறையின் வாழ்க்கையில் நிறைவேற்றுவாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.